அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, ஆடி மாதம், இந்த ஆடி மாதம் தனுசு ராசி என்பர்களுக்கு அற்புதமான கால நேரம். தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் இப்போ அர்த்தாஷ்டம சனி நடக்குது. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த ஆடி மாதம் பிறக்கும் போதே வக்ரகதியில் இருக்கிறார். யாருக்கு? தனுசு ராசிக்கு சனி பகவான் வக்ரமடைந்திருக்கிறார். ஏன்னா இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு சனியால் தான் பிரச்சனை. என்ன சாமி, இப்போ தான் ஏழரை சனி முடிஞ்சது, நாங்கள் ஒரு எட்டு வருஷம் பாடாப்படுத்துச்சு, ஏதோ ஒரு ரெண்டு வருஷம் நாங்கள் கொஞ்சம் நல்லா இருந்தோம், அது பிடிக்கலையா, அதுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனையா அப்படின்னு கேட்பீர்களேயானால், உண்மையிலேயே தனுசு ராசி என்பர்களே அர்த்தாஷ்டம சனி என்பது உங்களை பிரச்சனை பண்ணித்து, இன்னொரு பக்கம் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அவரும் இந்த தனுசு ராசியை பார்த்தாங்க, பதினோராவது பார்வையாக பார்த்தாங்க. அப்போ ஒரு பக்கம் சனியுடைய பார்வை, இன்னொரு பக்கம் ராகுவுடைய பார்வை. இந்த சனி ராகு இந்த ரெண்டு பேரும் பார்த்த காரணத்தினாலே, சனியும் பார்த்து ராகுவும் பார்த்த காரணத்தினாலே மிகப்பெரிய சிக்கல்கள்ல நிறைய தனுசு ராசி அன்பர்கள் எனக்கெல்லாம் தெரிஞ்சு ஒரு நல்ல தொழில் செய்யக்கூடியவங்க, ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க, வலுவான ஜாதகம், அவரை யார் எதிர்த்து பேசுகிறாங்களோ பேசுகிறவங்க காலி ஆயிடுவான். அந்த அளவுக்கு இவருக்கு வலுவான ஜாதகம். ஒரு ஜாதக அமைப்புனா இப்படித்தான் இருக்கணும். ஒரு முதலாளி, அந்த முதலாளியை வந்து யாரெல்லாம் எதிர்த்து நிற்கிறாங்களோ எதிர்த்தா மாதிரி நிற்கிறவன் அந்த சுக்ரீவன் வாலியை போல, வாலிக்கு யார் முன்னாடி போய் நின்னாலும் அவங்களுக்கு பாதி பலம் இவர் எடுத்துப்பார். அதை போல எனக்கு தெரிஞ்ச ஒரு முதலாளி தனுசு ராசி, அவர் முன்னாடி யார் போய் நின்னாலும் எதிர்த்து நிற்கிறவங்க காலியாகிடுவாங்க. அப்பேற்பட்ட நல்ல நல்ல ஜாதகர்கள் கூட அப்புறம் வாலி என்ன கதியாகிறாருன்னு நமக்கு தான் தெரியும். அதை போல தனுசு ராசி என்பர்களே, நீங்கள் அடுத்து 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 எல்லாம் வெற்றி பெற்று வந்திருப்பீர்கள். எல்லாமே எனக்கு நல்லா வந்துகிட்டு இருந்தது சாமி. குரூப் ஆஃப் கம்பெனிஸு, ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள் சின்ன ஒரு ஆஃபீஸில் ஆரம்பித்து படிப்படியாக டெவலப் ஆகி ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் அளவுக்கு போய் அவங்க உட்காந்துருப்பாங்க. பெரிய குரூப் ஆஃப் கம்பெனியாக உட்காந்துருப்பாங்க. ஆனால் ஸ்டார்ட் பண்ண இடம் ரொம்ப சிம்பிளானதாக இருக்கும். நிறைய பார்ட்னர்ஸோடு சேர்ந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ தனியாக இருப்பாங்க. அப்போ தனுசு ராசி என்பர்களே, உங்கள் தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், நிறைய சிக்கல்கள் இருக்குது. சி அது வந்து கடன் சுமைகளாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், ஆர்டர்ஸாக இருக்கலாம், பையர் பிரச்சனைகளாக இருக்கலாம், அது கவர்மெண்ட்டு கஸ்டம்ஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம், லேபர் ப்ராப்ளமாக இருக்கலாம், மிஷினரிஸு மேனுஃபேக்சரிங்கில் வரக்கூடிய டிஃபெக்ட்ஸு ரிஜெக்ஷனாக இருக்கலாம், அல்லது அந்த பூமியே பிரச்சனையாக கம்பெனி இருக்கக்கூடிய இடம் அது கூட வாஸ்து தோஷங்கள், இந்த இடதோஷங்கள் மெயினாக இருக்கலாம், இட பிரச்சனைகளாக இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் மேலே கண்ணுக்கு தெரியாத திருஷ்டிகள், கண்ணுக்கு தெரியாத திருஷ்டிகள், செய்வினை கோளாறுகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகளால் வந்த தொழில் போட்டிகளாக அல்லது திருஷ்டிகளாக செய்வினை கோளாறுகளாகவும் இருக்கலாம். எச்சரிக்கை தேவை தனுசு ராசி அன்பர்களே. நம்ம இதைத்தான் கண்டுபிடிச்சி சொன்னோம். அவங்களுக்கு ஹைதராபாத்தில் இருக்காங்க. நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், ஹைதராபாத்தில் ஒரு நல்ல ஐடி செக்டர் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட், ஒரு அஞ்சு ஏக்கர் ஃபுல்லாகவே உங்களுக்கு அவங்க அந்த கம்பெனி வச்சுருக்கிறாங்க. அதை சுற்றி பார்க்கிங் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஏக்கர் நிலம், சென்டராக அஞ்சு ஏக்கரில் அந்த கம்பெனி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மாடி ஃப்ளோர்ஸு. இதை வச்சு அந்த ஐடி செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க பார்ட்னர்ஸ் எல்லாம் சேர்ந்து இதை ஆரம்பிக்கிறாங்க. சின்ன லெவலில் ஆரம்பித்து படிப்படியாக அந்த இடத்த வாங்கி பில்டிங் கட்டி மீதி மற்ற ஃப்ளோர்லாம் அவங்க ரெண்டலை விட்டு ஒரு மூணு மாடி மட்டும் அவங்க ஆக்குபை பண்ணிக்கிறாங்க. இடதோஷங்கள், அந்த ஏற்ற இறக்கம், அப் அண்ட் டவுன்ஸு நல்லா போய்கிட்டே இருக்கும் பிஸ்னஸ்ஸு. திடீர்னு அந்த அப் அண்ட் டவுன்ஸ் வந்துடும். திக்கு முக்காடி அந்த இன் அந்த இன்கம் வரலன்னா கமிட்மெண்ட்டு தானே. மாதம் இத்தனை கோடி வரணும், வரலன்னா அது என்ன ஆகும்? இன்ட்ரெஸ்ட் கட்டி ஆகணும்ல. அப்போ அந்த மாதிரிலாம் கம்பெனிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், தொழில் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், இது பெரியதோ ஒரு பெரிய கம்பெனிங்கிறதுக்காக சொல்லலை, நமக்கு கண்டுபிடிச்சோம் அதனால சொல்கிறோம். அது அவங்க நம்மக்கிட்ட வந்தாங்க, கரெக்டாக நம்ம அதை சரி பண்ணி கொடுத்தோம். இது போல் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க பிரச்சனைகளை இருக்கிறவங்க. அப்போ அவங்களாம் ஒரு நல்ல குருவை தேடிக்கிட்டு இருக்காங்க, எங்கே போனால் இந்த பிரச்சனை சரியாகும், யார் உண்மையை சொல்லுவாங்கன்னு. அப்போ அது போல் தனுசு ராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஒரு சின்ன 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 கடைகள் ஆரம்பிச்சு, இது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், சின்ன சின்ன கடைகளில் ஆரம்பித்து பெரிய தொழில் நிறுவனங்கள் வரையிலும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அது நான் சொன்ன மாதிரி அந்த தொழில் தடைகள், செய்வினை கோளாறுகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே, அதெல்லாம் சரி செய்ய முடியும், கவலை வேண்டாம், நல்லது நடக்கும். அதே போலத்தான் உத்தியோகம், ஜாப் ரிலேட்டடாக ப்ராப்ளமாக இருக்கா? வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கா? வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அந்த தொழில் பிரச்சனைகள் எல்லாம் கூட, வேலை பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகும், கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. அற்புதமான கால நேரம் தனுசு ராசிக்கு வெற்றி மேல் வெற்றி. வேலையை இழந்தவர்களுக்கு, எனக்கு இப்போதான் சாமி வேலை போச்சு, நாற்பத்தஞ்சு வயசாது, நாற்பத்தாறு வயசாது, நான் கனடாவில் இருக்கேன், யூகேல இருக்கேன், ரஷ்யாவில் இருக்கேன். ரஷ்யாலலாம் இப்போ நிறைய வேலை போகுது. ஏன்னா இப்போ அங்கே யுத்தம் நடக்கிறதால நிறைய அங்கே குழப்பங்கள் இருக்குது. ரஷ்யா, இஸ்ரேல், இதெல்லாம் ஜாப் ரிலேட்டடாக நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அதே போல் அங்கே ஈரான், ஈராக்கில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இந்த மாதிரி கண்ட்ரியெல்லாம் இப்போ நிறைய ஜாப் ப்ராப்ளம் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு. வேலை வேலை செய்கிற இடத்துல வேலையில் பிரச்சனை இருக்குமே ஆனால், அல்லது எனக்கு புதிய வேலை கிடைக்குமா சாமி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக தனுசு ராசி என்பவர்களே புதிய வேலைகள் கிடைக்கும். வேலை மாற்றங்கள், இடமாற்றங்கள் அமையும். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. ஸோ உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத, அது நடக்குமா நடக்காதா என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும், தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.